வணக்கம் தமிழ் நண்பர்களே, tamil universe இந்த வீடியோ பார்க்கலாம் வாங்க. தமிழ் சினிமாவோட ஒரு முக்கியமான பாடகி ஒருத்தங்க மறைந்த செய்தி வெளியாயிருக்கு. அவங்க யார் என்னன்ற முழு விவரத்தை இந்த வீடியோவில் பார்க்கலாம். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பதாம் ஆண்டு நிழல்கள் திரைப்படத்தில் பூங்கதவே தாழ் திறவாய்ன்ற பாடல் மூலமாக தமிழில் முதன் முறமாக பாடகியாக அறிமுகமானவங்க தான் உமா. இந்த பாடலுக்கு அப்புறம் உமா அவங்க நூற்றுக்கும் மேற்பட்ட படங்களில் பாடியிருக்காங்க. தில்லுமுள்ளு, வைதேகி காத்திருந்தால், பன்னீர் புஷ்பங்கள், திருப்பாச்சின்னு பல திரைப்படங்களையும் இவங்க பாடியிருக்காங்க. ஆகாய வெண்ணிலாவே, நீ பாதி நான் பாதி, பூபாலம் இசைக்கும் பூமகள் ஊர்வலம், கண்ணும் கண்ணும் தான் கலந்தாச்சுன்னு பல ஹிட் சாங்கையும் இவங்க பாடியிருக்காங்க. உமா அவங்களோட கணவர் ரமணன் அவர்களும் ஒரு பாடகர் தான். அது மட்டும் இல்லாமல் இவர் ஆங்கராகவும் இருந்திருக்காரு. சப்தஸ்வரங்கள் நிகழ்ச்சியை தொகுத்து வழங்கினவரும் ரமணன் அவர்கள்தான். உமா அவங்க தன்னோட அறுபத்தொம்பதாவது வயதில் இப்போது மறைந்த செய்தி வெளியாயிருக்கு. இப்போது பலருமே அவங்களோட வீட்டில் போய் அஞ்சலி செலுத்திட்டு வராங்க. தமிழ் சார்பாக அவங்களோட குடும்பத்திற்கு எங்களோட ஆறுதல்களை நாங்கள் இங்கே தெரிவிச்சுக்கிறோம். இந்த வீடியோ பற்றிய உங்களோட கருத்துக்களை மறக்காமல் கீழே கமெண்ட்டில் சொல்லுங்கள். தமிழ் சொல்கிறது நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணலன்னா சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். மறக்காமல் பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிடுங்க.